OH Tamil நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் சேலத்தில் இருக்கிற தமிழ்நாடு அரசினுடைய Periyar பல்கலைக்கழகத்தில் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் 2 நூல்களை எழுதியதற்காக வந்து அவருக்கு மெமோ கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு நேரத்தில் கல்லூரி, பல்கலைக்கழகம் இந்த 2 இடங்கள்ல பல்கலைக்கழகங்கள் இருக்கிற பேராசிரியர்கள், நீங்கள் தமிழ் பேராசிரியர்களாக இருப்பவர்கள் அல்லது பேராசிரியர்களாக இருப்பவர்கள் உலகறிய செய்தது அவர்கள் எழுதிய புத்தகங்களால தான். நீங்கள் அது யாரை வேணாலும் எடுத்துக்கலாம், உவேசாவா இருக்கலாம், இல்லை கே கே பிள்ளையா இருக்கலாம், வந்து நீலகண்ட சாஸ்திரியா இருக்கலாம், யார் வேணாலும் அவர்கள் சார்ந்த துறையில துறை சார்ந்த நூல்களை எழுதுவது அப்படின்றது ஒரு முக்கியமான பங்களிப்பாக, சமூக பங்களிப்பாக இருக்கு. அப்போ ஒரு பேராசிரியர் தன்னுடைய சக மாணவர்கள், தன்னிடத்துல படிக்கிற மாணவர்களுக்கு முன்மாதிரியாக இருப்பது அப்படின்றது குறிப்பாக பல்கலைக்கழகங்கள் இருக்கிற பேராசிரியர்களுக்கு ஒன்றை ஆய்வு நோக்கில் பார்க்கறது, ஆய்வு நோக்கில் பார்த்து ஆய்வு நோக்கில் வரலாறுகளை வந்து மீட்டுருவாக்கம் செய்யறது அப்படின்றது மிக முக்கியமான ஒரு வேலை.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
இப்ப இந்த பேராசிரியர் சுப்பிரமணியம் அப்படின்றவரு அந்த Periyar பல்கலைக்கழகத்தினுடைய இதழியல் துறை பேராசிரியராக இருக்கிறார். அப்புறம் கலைஞர் ஆய்வு மையத்தினுடைய இயக்குனராக இருக்கிறாரு. சமீபத்துல உயர்கல்வித்துறை அவரை வந்து செனட் உறுப்பினராக தேர்வு செய்திருக்கிறது. இப்ப இந்த சூழல்ல அவர் வந்து 2 நூல்களை எழுதுறாரு. ஒரு நூல் வந்து பெரியாரின் போர்க்களங்கள் அப்படின்னு சொல்லி thanthai periyar Tamil சமூகத்துல சமூக நீதிக்காக நடத்திய போராட்டங்களை வந்து அவர் ஒரு நூலாக ஆய்வு செய்கிறார். நீங்க நமக்கு விடுதலை வரலாறு என்பது பாடத்துல குறிப்பிடுறாங்க. ஆனா சமூகத்திற்கான அரசியல் விடுதலை வரலாறு, ஆங்கிலேயர்கள் கிட்ட இருந்து எப்படி நம்ம வந்து விடுதலை வாங்கணுன்றதுக்கான வரலாறுகள் இங்கே மாணவர்களுக்கு போதிக்கப்படுது, சொல்லப்படுது காலகாலமா. ஆனா இங்கு இருக்கிற சமூக சூழல், சமூக சமத்துவத்திற்காக நடந்த போராட்டங்கள், எல்லோருக்கும் கல்வி தருவதற்காக நடந்த போராட்டங்கள், கல்வி மறுக்கப்பட்டதற்கு எதிராக நடந்த போராட்டங்கள்னு பல்வேறு போராட்டங்களை Periyar தன்னுடைய 95 வயது வரைக்கும் நடத்துறார். அப்படி நடத்தின போராட்டங்கள் வந்து இங்க பதிவு செய்யப்படாமல் அடுத்த தலைமுறைக்கு அது கொண்டு போய் சேர்க்கப்படாமல் இருக்கிறதுனால மறுபடியும் Periyar காலத்தில் என்ன மாதிரி சமூக சூழல் இருந்துச்சோ அந்த சூழலை நோக்கி இட்டு செல்லுகிற ஒரு வேலை இங்க நடக்குது. அப்படி நடக்கிற இந்த சூழல்ல கண்டிப்பாக Periyar குறித்த அந்த போர்க்களங்கள் அப்படின்ற பெரியாருடைய போராட்டங்கள் இந்த தலைமுறைக்கு தெரிய வேண்டியது அவசியமா இருக்கு. என்ன வேடிக்கை அப்படின்னா, பல்கலைக்கழகத்துக்கு பேரே வந்து Periyar பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்துல Periyar குறித்த அவருடைய போராட்டங்களை ஒரு நூல் எழுதியதற்காக ஒரு ஆசிரியர் வந்து விசாரிக்கப்படுறதோ அவருக்கு மெமோ கொடுக்கறது ரொம்ப வேடிக்கையான ஒன்றா இருக்கு. இன்னொன்று, அவர் எழுதின இன்னொரு புத்தகம் மெக்காலே பழமை கல்வியின் பகைவன் அப்படின்ற ஒரு நூல்.
நமக்கு எல்லாருக்கும் காலாகாலமா என்ன சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா, மெக்காலே வந்தாரு, ஒரு கல்வி திட்டத்தை இங்க அறிமுகப்படுத்தினாரு, அந்த கல்வி திட்டம் குமஸ்தாக்களை உருவாக்குற கல்வி திட்டம் அப்படின்னு ஒரு வதந்தியை பரப்புனாங்க. இத வரலாற்று அறிவு எதுவுமே இல்லாம, வரலாற்று பின்புலங்கள் தெரியாம மேடைகளில் நிறைய பேர் இதை தொடர்ந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா உண்மை என்னது அப்படின்னா, இவங்க மட்டும்தான் படிக்கணும், இவங்கெல்லாம் படிக்கக்கூடாது அப்படின்னு பெரும்பான்மை மக்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டிருந்தது. அப்படி மறுக்கப்பட்டிருந்த கல்வியை எல்லோருக்கும் சமமாக கல்வி வழங்க வேண்டும் அப்படின்னு பொதுக்கல்வி திட்டத்தை இந்தியாவில் அறிமுகம் செய்தவர் தான் லார்ட் மெக்காலே. அப்ப ஒருத்தவங்க மட்டும்தான் படிக்கணும்ன்றது இல்லை, எல்லாரும் படிக்கணும், பெண்கள் படிக்கணும், ஒடுக்கப்பட்ட கிராமத்துல இருக்கிற ரொம்ப சாமானியர்கள் எல்லோருக்கும் கல்வி அவசியம். எனவே இந்த கல்வி எதன் அடிப்படையிலும் யாருக்கும் மறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பழமையில வேதங்களின் அடிப்படையில பக்தியின் அடிப்படையில மறுக்கப்பட்டிருந்த கல்வியை எல்லாருக்கும் பொதுமைப்படுத்தும் தான் மெக்காலே செய்த மிக முக்கியமான ஒரு வேலை. அப்படி மெக்காலே செய்ததை பற்றியதான வரலாற்றை முதல்ல வந்து பேராசிரியர் சுப்பிரமணியம் வந்து ஒரு சிறு வெளியீடா கொண்டு வராரு. இப்ப சமீபத்துல அதை முற்றிலுமாக ரிவைஸ் பண்ணி எல்லாமே ஆய்வுகள், எல்லாமே ஆய்வு தரவுகளோடு மெக்காலே எப்படியெல்லாம் வந்து இந்த கல்வி வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்தார், எப்படியெல்லாம் சமத்துவ பொதுக்கல்வி திட்டத்தை இந்தியா முழுக்க அறிமுகம் செய்தார், பொதுக்கல்வி திட்டம் அறிமுகம் செய்யப்பட்ட பிறகுதான் இங்கு எல்லோரும் படிக்கிறதுக்கான வாசல் திறந்து விடப்பட்டது. ஸோ அதை செய்தவர் மெக்காலே என்ற அந்த வரலாற்றை அவர் நூலாக எழுதுறார். இப்ப பெரியாரின் போராட்டங்கள் என்பது எல்லாரும் சமத்துவப்படுத்தணுன்றதுக்காக சமூக நீதிக்காக நடத்தப்பட்ட போராட்டங்கள். அப்புறம் மெக்காலே எல்லாருக்கும் கல்வி கிடைக்கணும் அப்படின்னு அவர் வந்து பொதுக்கல்வி அறிமுகப்படுத்தின இந்த வரலாறு, இந்த ரெண்டை பற்றியும் ஒரு பேராசிரியர் நூல் எழுதுறது எந்த வகையில் பிழையாக இருக்க முடியும்? நீங்க கலை, இலக்கியம், அறிவியல், கல்வியியல் மற்றும் பண்பாடு போன்ற துறைகள்ல ஒரு பேராசிரியர் இயங்குவதற்கு யாருடைய அனுமதியும் பெற வேண்டியதில்லை அப்படின்னு பல்கலைக்கழக விதி சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு பேராசிரியர் அவர் எழுதின புத்தகத்துக்கு விசாரணை வைக்கிறதோ, விசாரணை வச்சு அவருக்கு வந்து மெமோ கொடுக்கறதுன்றது எதை நோக்கி இந்த கல்வி சூழல் நம்மளை அழைச்சிட்டு போகுது? அந்த அந்த பல்கலைக்கழகத்துல நிறைய சமய நிகழ்வுகள் நடக்குது, பக்தி நிகழ்வுகள் நடக்குது, அதுக்கெல்லாம் எந்த விதமான தடைகளும் இல்லை. ஆனா ஒரு வரலாற்றை மறைக்கப்பட்ட அல்லது வெளியே சொல்ல வராத, வெளியே கொண்டு வரப்படாத ஒரு ஆழமான சமூக நீதி வரலாற்றை நூலாக எழுதுவதற்கு தடை விதிப்பது என்பது மறுபடியும் பழைய காலத்தை நோக்கி இந்த சமூகத்தை கொண்டு போறதுக்கான ஒரு வேலை. ஒரு பேராசிரியர் வெறும் பாடம் நடத்திட்டு கிளாஸ்ல பரீட்சை எழுதணுன்னே அதுக்கு வந்து மார்க் போட்டு போறது வேலை இல்லை பேராசிரியர் வேலை. அது கல்லூரியில பல்கலைக்கழகத்துல அப்படி ஒரு தேவையே இல்லை.
மாணவர்களை ஆய்வை நோக்கி, மாணவர்களை புது விஷயங்களை தேடுறதை நோக்கி ஒரு பேராசிரியர் வந்து உந்து சக்தியாக இருக்கணும். அதுக்கு முதல்ல அந்த பேராசிரியர் ஒரு ஆய்வாளராக, அந்த பேராசிரியர் வந்து வரலாற்று தேடல் உள்ளவராக இருந்தா மட்டும்தான் மாணவர்களும் அதை செய்வாங்க. அந்த வேலையைத்தான் பேராசிரியர் சுப்பிரமணியம் அவர்கள் செய்திருக்கிறார். அதை வந்து மறுத்து அவருக்கு மெமோ கொடுக்கறதுன்றது இந்த கல்வி சூழல் நம்மளை மறுபடியும் எங்க கொண்டு போகுது? மறுபடியும் கற்காலத்துக்கு கொண்டு போய் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டுமே தான் இங்க எல்லா உரிமைகளும் உண்டு, பெரும்பான்மை மக்களுக்கு இல்லை அப்படின்ற சூழலை நோக்கி கொண்டு போதோன்ற ஒரு அச்சம் வந்து நிலவுது. சமூகத்தில் இதை தெரிந்து கொள்கிற ஒவ்வொருவரும் இதற்காக நம்ம எதிர்வினை ஆற்றணும். அந்த ரெண்டு புத்தகமும் தடை செய்யப்பட்ட புத்தகமும் இல்லை. அந்த ரெண்டு புத்தகமும் புராணம். இங்க புராணங்களை பேசலாம், இதிகாசங்களை பேசலாம், கதைகளை பேசலாம், ஆனா வரலாற்றை பேச முடியாது அப்படின்ற இந்த சூழல் என்பது மிகவும் ஆபத்தானது என்பதை பெற்றோர்களும் சமூகமும் ஆசிரியர்களும் மாணவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப தமிழ்நாட்டில் பள்ளி கல்வி இருக்கு, கல்லூரி கல்வி இருக்கு, உயர்கல்வி அப்படின்னு சொல்ற ஒரு இடங்கள்ல தான் நாம இந்த வரலாறுகளை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகுது. இந்த வரலாறுனா என்ன, ஆய்வுனா என்ன, அது எப்படி பகுத்தறியறதுன்ற அந்த சூழலை வந்து உயர்கல்வி நிறுவனங்கள்ல தான் நமக்கு கிடைக்குது. அப்ப அந்த உயர்கல்வி நிறுவனங்களை நம்ம போகும்பொழுது தான் நாம அதுவரைக்கும் நமக்கு சொல்லப்பட்டது இல்லாம நாம தேடுற ஒரு விஷயத்துக்கு மாணவர்கள் வராங்க. தேடுறதுக்கு வழிகாட்டியாக ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. தமிழ்ல நம்ம ரொம்ப முன்னோடிகளா சொல்ற பாரதியா இருக்கட்டும், பாரதிதாசனா இருக்கட்டும், இங்க இருக்கிற மிக முக்கியமான கவிஞர்கள், எழுத்தாளர்கள் எல்லாமே ஆசிரியர்களாக இருந்தவர்கள். அப்ப அவங்க கிட்ட ஒரு ஸ்கூல் இருக்கு, ஸ்கூல் ஆஃப் பாரதியாரோட ஸ்கூலு, பாரதிதாசனுடைய ஸ்கூலு அப்படின்னு ஒவ்வொருத்தர் காலகட்டங்கள்லையும் தோப்போ மீனாட்சி சுந்தரனார் பேராசிரியர் தமிழ்தாய் வாழ்த்து எழுதினார், அவருடைய ஸ்கூல், அங்கிருந்து பயின்று வருவது அப்படின்ற ஒரு முறை இருக்கு. இப்ப இந்த முறைகள் எல்லாம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு பொருளை, ஒரு விஷயத்த சராசரியா பார்க்கக்கூடாது. நமக்கு வழி வழியாக சொல்லப்பட்டிருக்கிற விஷயத்துல இருக்கிற உண்மைத்தன்மையை அறிவது அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா திருவள்ளுவர் சொல்வார் இல்லைங்களா, எப்பொருள் யாரார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்வார். அறிவு என்பதே தேடுவது, அறிவு என்பதே ஆய்வது. அந்த ஆய்வு செய்வதற்கான வழிகாட்டி வேலை தான் வந்து இது. Periyar பல்கலைக்கழகம், பல்கலைக்கழகத்துக்கு பெரியாருடைய பேர் இருக்கு. ஆனா Periyar பத்தி நூல் எழுதுனா அது வந்து பிழை, குற்றம் அப்படின்னு சொல்றது எந்த வகையில சரி? Periyar அந்த மண்ணுக்கு செய்தது என்ன? ஒருவேளை Periyar செய்ததை அவர் மாத்தி எழுதியிருந்தாலோ அல்லது அவர் மிகைப்படுத்தி சொல்லியிருந்தாலோ அவர் நடக்காததை சொல்லியிருந்தாலோ அவர் மீது வந்து நம்ம ஐயப்படலாம், இது வந்து இதுவானது இல்லைன்னு சொல்லலாமே ஒழிய அதுக்காக அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியதுன்றது வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தான, ரொம்ப ரொம்ப விதிக்கு மீறலான ஒரு செயலாக இருக்குது. அப்போ ஒரு பேராசிரியர் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு பேராசிரியரே சுய விடுதலையோட சுய சிந்தனையோட அந்த பல்கலைக்கழகத்துல இல்லை அப்படின்னா மாணவர்களை எப்படி சுய சிந்தனையை நோக்கி அவர் நடத்த முடியும்?
மாணவர்களை எப்படி சுயமாக வரலாற்றை தேடுவது, ஆய்வு செய்வது, உண்மை வரலாற்றை அறிந்து கொள்வது, அதை புத்தகமாக அல்லது அதை வந்து வெவ்வேறு வடிவங்கள்ல இந்த சமூகத்துக்கு கொண்டு வந்து கொடுக்குறதுன்னு சொல்ற அந்த வழிகாட்டி வேலையை ஒரு ஆசிரியர் எப்படி செய்ய முடியும்? எப்பவுமே பயத்தோடு ஒரு ஆசிரியர் ஒரு நிறுவனத்துல இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. இதுதான் செய்யணும், இது செய்யக்கூடாதுன்னு சொல்றதற்கான எந்த விதமான அடிப்படை உரிமைகளும் இங்க யாருக்குமே கிடையாது. அதனால Periyar குறித்த அந்த நூல் அப்படின்றது அவசியம் இந்த சமூகம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நூல். அவர் அதை கொண்டு வந்து பாடத்திட்டத்துல வைக்கல, அதை கொண்டு வந்து அவர் பாடத்திட்டத்துல கொண்டு வந்து கொடுக்கல. நான் ஒரு ஆசிரியரா இருக்கிறேன்னா எனக்குன்னு இன்னொரு பக்கம் இருக்கும். நான் ஒரு எழுத்தாளனா இருக்கலாம், நான் ஒரு கவிஞனா இருக்கலாம், நான் ஒரு கலைஞனா இருக்கலாம், நான் வந்து ஒரு ஆவணப்படம் எடுக்கிறவனா இருக்கலாம், நான் ஏதாவது ஒன்றா இருக்கலாம். அதனுடைய படைப்புகளை நான் இந்த சமூகத்துக்கு கொடுக்குறதுன்றது என்னுடைய உரிமை. அந்த உரிமையை ஒரு பல்கலைக்கழகம் மறுப்பது என்பது மிக வன்முறையான, மிக ஆபத்தான ஒரு போக்கை நோக்கி கொண்டு போகிற ஒரு செயல் அப்படின்றத நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். கட்டாயமாக இந்த சமூகத்துல மறுபடியும் பின்னோக்கி நம்மளை கொண்டு செல்லுகிற எந்த சக்திகளுக்கும் அல்லது எந்த முயற்சிகளுக்கும் நாம ஒருபோதும் வந்து இடம் கொடுத்துடக்கூடாது அப்படின்றத நாம நினைச்சுக்கணும். ஏன்னா Periyar அவருடைய போராட்டங்கள்ல குலக்கல்வி அப்படின்னா 1954 வருது. அதை எதிர்த்து Periyar வந்து போராடுறார். சட்டத்துல சாதிக்கு பாதுகாப்பு இருக்குது, அதை எதிர்த்து Periyar வந்து போராடுறார். ஒரு குறிப்பிட்ட பெயரை போட்டு மற்றவங்களெல்லாம் இழிவுபடுத்துது, அதை எதிர்த்து Periyar போராடுகிறார். வடநாட்டிலிருந்து இங்க வந்து சுரண்டல் வேலை நடக்குதுன்னு 1951 வடநாட்டு சுரண்டல் தடுப்பு மறியல் போராட்டம் Periyar நடத்துறார். இப்படி ஒவ்வொரு காலகட்டங்களிலும் Periyar நடத்திய போராட்டங்களும், Periyar நடத்திய போராட்டத்தினூடாக மெக்காலே 1800களில் கொண்டு வந்த அந்த பொதுக்கல்வி என்பது எல்லோருக்கும் வழங்கப்படுகிற இந்த சூழல், இது ரெண்டுமே ஒரு பெரிய பொருத்தம் இருக்கு. மெக்காலே ஒரு ஆங்கிலேயரா இருந்தாலும் 800கள்ல எல்லோருக்கும் கல்வி என்கிற ஒரு முறையை கொண்டு வரார். அது இங்க இருக்கிற ஆட்சியாளர்களாக மறுக்கப்படும் பொழுது மறுக்கப்படுவதற்கான எந்த உரிமையும் இல்லை. இங்க எல்லாரும் கல்வி கற்கலாம், எல்லோரும் சமமாக வாழலாம்ன்ற சமூக நீதி போராட்டத்தை Periyar முன்னெடுக்கிறார். இந்த இரண்டு போராட்டங்களும் இந்த இரண்டு வரலாறும் இந்த சமூகத்திற்கு மிகவும் அத்தியாவசியமான ஒன்று. அதை தடுப்பது எந்த விதத்திலும் எந்த விதிக்கும் உட்பட்டதில்லை. அது விதிகளுக்கு எதிரானது, அது அடிப்படை அறத்திற்கு எதிரானது. ஆகவே ஒரு பல்கலைக்கழகம் முன்மாதிரியான நடவடிக்கைகளை தான் அந்த சமூகத்துக்கு காட்டணுமே தவிர இந்த மாதிரியான வன்முறை சம்பவங்களை, வன்முறை முன்மாதிரிகளை அல்லது ஒரு தவறான ஒரு முன்மாதிரிகளை பல்கலைக்கழகங்கள் காட்டக்கூடாது என்பதை இந்த நிகழ்வின் மூலமாக நம்ம அந்த பல்கலைக்கழகத்துக்கு நம்முடைய கண்டிப்பை நம்ம தெரிவிக்கணும். கண்டிப்பாக பெற்றோர்களும் சமூகமும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா சமூகத்தினுடைய ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம ரியாக்ட் பண்ணி ஆகணும். அப்ப ரியாக்ட் பண்ணதான் நம்ம உயிரோடு இருக்கணும்னு அர்த்தம். எனவே சுப்பிரமணியம் எழுதிய அந்த புத்தகம் என்பது இந்த சமூகத்தின் நாளைய தலைமுறைக்கான வரலாற்றினுடைய வழிகாட்டு புத்தகங்கள். அதை மறுப்பது என்பது மிகவும் சட்டத்திற்கு விரோதமானது, விதிகளுக்கு விரோதமானது, சமூக நீதிக்கு விரோதமானது என்கிற செய்தியை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டியது நம்முடைய கடமை. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.